நாம் எந்த தேசத்துடன் போர் புரியப் போகிறோம், எதற்காக இத்தனை அதிக எண்ணிக்கையில் போர் விமானங்களை வாங்க உள்ளோம் என்றே தெரியவில்லை. முதலில் இந்த முதலீடு உண்மையில் இப்போதைக்கு தேவையே இல்லாத ஒன்று.
இரண்டாவதாக, அமெரிக்காவில் ஆயுதங்கள் வாங்குவதில் ஒரு பிரச்சினை உண்டு. சோவியத் யூனியன் காலத்திலிருந்தே உள்ள ஒன்று. அமெரிக்க ஆயுதங்களை வாங்கினால் அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு முன் நாம் அமெரிக்காவின் அனுமதியை கேட்க வேண்டும். அப்படியென்றால் நாம் அமெரிக்காவின் ஒரு கூட்டாளியாக இருந்தால் மட்டுமே இதை பயன்படுத்த முடியும். பங்களாதேஷ் யுத்தத்தில் இந்திரா காந்தி செய்தது போல அமெரிக்காவின் விருப்பத்தை மீறி செயல்படுவதாக இருந்தாலும் இந்த ஆயுதங்களை பயன்படுத்த முடியாது. அப்படியென்றால் இத்தகைய ஆயுதங்களை வைத்திருந்து என்ன பலன்? ஒரு பக்கம் பணவீக்கம், வேலை இல்லா திண்டாட்டம், கல்வி தொடர்பான பிரச்சினைகள், விவசாயிகள் மரணம், தொழிற்சாலைகள் மூடப்படுகின்றன. இப்படி ஏராளமான பிரச்சனைகள் உள்ளன. ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்?
இன்னொரு பக்கம் ட்ரம்ப் யாராவது டாரிஃப் மிகவும் அதிகமாக விதித்தால் நாங்களும் டாரிஃப் விதிப்போம் என்று கூறுகிறார்.
அதோடு நான் குறை கூற விரும்பவில்லை. ஆனால் அவர் இந்தியாவில் வியாபாரம் செய்வது மிகவும் கடினமான விஷயம் என்கிறார். அப்படியென்றால் அவர் நேரடியாக நம்மிடம் அமெரிக்க பொருட்களை வாங்குங்கள் என்று மிரட்டுகிறார் என்று அர்த்தமாகிறது. நம்மை டாரிஃப் குறைக்க வேண்டும் என்கிறார். அப்படியென்றால் நாம் டாலர் ரூபாய் தொடர்பை இழந்து விடுவோம். ரூபாய் மதிப்பை மேலும் இழக்க வேண்டி வரும். இன்னொரு விஷயம், அவர்களிடமிருந்து எண்ணெயை வாங்க வேண்டும் என்கிறார்.
ஈரான் மற்றும் ரஷ்யாவிலிருந்து வாங்கும் எண்ணெய் மிகவும் விலை குறைவானது. நமக்கு விலை குறைவாக கிடைக்கவில்லை. அதானி அம்பானிக்கு விலை குறைவாக கிடைக்கிறது. அவர்கள் ரஷ்யாவில் சாங்ஷன் பெற்று அவற்றை ஐரோப்பாவில் விற்கிறார்கள். அதில் லாபம் சம்பாதிக்கிறார்கள். சாதாரணமான லாபம் இல்லை, ஏராளமான லாபம் சம்பாதிக்கிறார்கள். அதுவும் முறைகேடுதான். ஆனால் நான் அதை பற்றி இன்று பேசவில்லை.
இந்த அனைத்து விஷயங்களும் மக்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். வரி அதிகரிக்கும், செலவு அதிகரிக்கும். அவர் பங்களாதேஷ் பற்றி பேசும்போது ட்ரம்ப் நேரடியாக அவரிடம் எங்கள் உள்நாட்டு விவகாரங்களை பற்றி பேச வேண்டாம் என்று கூறிவிட்டார். மோடி மீடியா அவரிடம் டீப் ஸ்டேட் பற்றி கேட்டன. அவர்கள் பைடன் பற்றி கூறுவார் என்று நினைத்திருக்கலாம். மோடிஜி இந்திரா காந்தி பற்றி, நேருஜி பற்றி தவறாக கூறுவார் அல்லவா, அதை போலவே பைடன் பற்றியும் இவர் பேசுவார் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் மோடிஜிக்கு முன்னால் ட்ரம்ப் அவர்களிடம் அவ்வாறு பேசவில்லை. அது எங்களது உள்நாட்டு விவகாரங்கள் என்று கூறிவிட்டார். அவர் அவற்றை மோடிஜிக்கு முன்பாக ஏன் பேசப் போகிறார்?
அவர் எங்களுக்கு இடையில் அவ்வாறு எதுவும் இல்லை என்று விட்டார்.
நூறு ஆண்டுகளாக இவர்கள் டீப் ஸ்டேட் பற்றி பேசி வருகிறார்கள். அதாவது ஆர் எஸ் எஸ் பற்றி கூறுகிறேன்.
அவர்களிடம் பங்களாதேஷுக்கு என்ன நடந்தது என்று கேளுங்கள் என்றார்.
நிறைய கேள்விகள் இப்படியே இருந்தன. பல கேள்விகள் கேட்கப்பட்டன. அந்த கேள்விகள் மோடிஜிக்கு புரியக்கூடியில்லை, பதில் கூற முடியவில்லை. அப்போது அவருக்காக பதில் கூறினார்.
மற்றுமொரு விஷயம், அதானி குறித்த நேரடியான கேள்விக்கு அப்போது மோடிஜியின் உடல் மொழியை பார்த்திருக்க வேண்டும். கிராம தலைவர் திடீரென்று ஒரு நேரடியாக அதிக பிரசங்கித்தனமாக கேள்வி கேட்கும் குழந்தைக்கு முன்னால் எழுந்து நிற்பது போல
அவரது முகபாவனை அப்படியே மாறிவிட்டது. முஷ்டியை இறுக்கிக் கொள்கிறார். கோபம் வந்துவிட்டது. அதன் பிறகு அவருக்கு நினைவுக்கு வருகிறது, அவர் கிராம மக்கள் முன்பாக இல்லை, அமெரிக்காவில் இருக்கிறேன் என்று. பின்பு அவரது முகபாவனை மாறுகிறது. அதோ அப்படிப்பட்ட பாவனை வெளிப்பட்டது.
அவரது முகத்தில் கொஞ்சம் நஞ்சம் இருந்த பிரகாசமும் போய்விட்டது.
சகஜமான முறையில் அவர் பேசத் தொடங்கினார். நீங்கள் இப்படிப்பட்ட கேள்விகளை எப்படி கேட்கலாம்? நான் இருபத்தி மூன்று ஆண்டுகள் குஜராத்திலும் பதினொன்று ஆண்டுகள் இந்தியாவிலும் யாரிடமும் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்க நான் அனுமதித்ததில்லை என்றார்.
ஒருவர் அமெரிக்கா போனால் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்தே ஆக வேண்டும். அது ஜனநாயகத்தின் விதிமுறை. நீங்கள் வந்திருக்கிறீர்கள், இதைச் செய்துதான் ஆக வேண்டும். இது ஆர் எஸ் விசேஷத்தன்மை.
எஸ்
இவர்கள் வலிமையானவர்களிடம் அடங்கிப் போவார்கள், வலுவற்றவர்களிடம் வீரம் காட்டுவார்கள்.
இது ஆர் எஸ்
எஸ் விசேஷத்தன்மை. அதுவே மோடிஜியின் குணமும் கூட. இந்தியாவில் உள்ள மக்கள் அவரது பிரஜைகள் என்று அவர் நினைக்கிறார். அதனால்தான் அவர்களை அவர் அடக்குகிறார். ஆனால் அவரை யார் அடக்குவார்களோ அவர்களிடம் அடங்கிப் போவார். வெள்ளைக்காரர்களிடம் பிரிட்டிஷ்காரர்களிடமும் இப்படித்தான் நடந்து கொண்டார். ஒட்டுமொத்த இந்திய சுதந்திர போராட்டத்திலும் இவர் இல்லவே இல்லை. காரணம் இதுதான். நாம் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம், கட்டிடங்களை கட்டுகிறோம். ஆனால் இவர்களது வரலாற்றில் எங்குமே தலைவர்கள் இல்லை. இவர்களிடம் எந்த மகாத்மாவும் இல்லை, கொள்கை இல்லை, சித்தாந்தம் இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர்களிடம் இருந்தது வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு மட்டும்தான்.
எளியவர்களை அடக்குவதும் வலியவர்களிடம் அடங்கி அடிபணிந்து போவதும் தான் இவர்களது வேலை. இது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது.
டிரம்ப் ஒரு வியாபாரி.
அவர் யாராக இருந்தாலும் ஒரு வியாபாரிதான். அவர் உடனடியாக இவரது பலகீனமான நாடியை பிடித்துவிட்டார். இந்த நாடு நூற்று நாற்பது கோடி மக்களின் சந்தை என்பதை புரிந்து கொண்டு விட்டார்.
திரு
பிரதம மந்திரி அவர்களே, நீங்கள் புத்திசாலி என்று புகழ்ந்தார். டிரம்ப் கையொப்பமிட்டார். ஆனால் அதில் அவர்கள் அதில் திரு
பிரதம மந்திரி அவர்களே நீங்கள் சிறந்தவர் என்று உள்ளது. திரு மோடி அவர்களே நீங்கள் சிறந்தவர் என்று எழுதவில்லை.
இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதி இவர். இந்தியாவில் எப்படி இவர் தேர்தல்களில் ஜெயித்தார் என்பது அவருடைய பிரச்சனை அல்ல. அவர்களை பொறுத்தவரை இது வெறும் ஒரு சந்தை, அவ்வளவுதான். யார் பார்த்தாலும் நமக்கு கௌரவம் அளிப்பது போன்று தோற்றமளிக்கும். அதாவது மோடிஜி அமர டிரம்ப் நாற்காலியை இழுத்து போடுவது போன்ற விஷயங்கள். இதை வேறு யாராக இருந்தாலும் செய்வார்கள்.
இவை ஒரு புரோட்டோகால். ஒரு வாரத்துக்கு முன்பாக அமெரிக்காவுக்கு ஜோர்டனின் ராஜா கிங் அப்துல்லா வந்திருந்த போது அவரை வரவேற்க டிரம்ப் வெளியே வந்தார். நேடேனியாக வந்திருந்தார். அவரை வரவேற்கவும் டிரம்ப் வெளியே வந்தார். ஆனால் நரேந்திர மோடி வந்திருந்த போது டிரம்ப் வெளியே வரவில்லை. இத்தனைக்கும் இருவரும் ஒரே அணியில் இருப்பவர்கள் அல்ல, ஓரணியினர் அல்ல. இருவருமே பரஸ்பரம் பகைவர்கள்தான். இரு நாடுகளுக்கும் இடையே வேறுபாடுகள் உள்ளன, அதாவது ஜோர்டன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே. ஆனால் நரேந்திர மோடியை வரவேற்றது அலுவலக அதிகாரிகள்தாம். இதை இந்தியாவிற்கு அவமானம் என்று சொல்லலாம். இன்னொரு பக்கம் கொலம்பியா, மெக்சிகோ, கனடாவையும் கூறலாம். அவர்களுக்கு எல்லாம் புலம்பெயர்ந்தோர் பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த தென் அமெரிக்க நாடுகள் அவர்களின் தலைவர்கள் கூறுகின்றன, எங்கள் நாட்டில் சட்டவிரோத குடியேறிகள் உள்ளனர் என்று. ஆனால் அவர்கள் சட்டப்படி குற்றவாளிகள் இல்லையே. எனவே அவர்களை கிரிமினல்கள் போல நடத்தாதீர்கள்.
உங்கள் விமானத்தை அனுப்புங்கள், அவர்களை கௌரவத்துடன் அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு வேறு வழியில்லை. அங்கே நிலைமைகள் மோசமாக உள்ளன. வேலை வாய்ப்புக்கு வழியில்லை. தவறான வழியில் பணம் சேர்த்து தவறான வழியில் போய்விட்டனர். இது எங்களது பிரச்சினை, நாங்களே தீர்த்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த டிரம்ப் அரசாங்கம் நேரு காலத்திலிருந்தே முதல் முறையாக இந்தியர்களை கை கால்களில் விலங்கு பூட்டி விமானத்தில், அதுவும் ராணுவ விமானத்தில் அனுப்பி வைக்க யாருக்குமே துணிச்சல் இருந்ததில்லை. அவர்கள் அமிர்தசரஸில் இறங்குகிறார்கள். அவர்களில் ஒன்று இன் கீழ் மூன்று அல்லது இரண்டு இன் கீழ் மூன்று மக்கள் குஜராத்தில் இறங்கினார்கள்.
நான் சொல்ல வருவது என்னவென்றால், இது இந்தியர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம்.
அதற்கு இந்திரா காந்தி, நேரு போன்ற தேச தலைவர்கள் போல கோபம் கொள்ளவில்லை.
அந்த காலம் மலையேறிவிட்டது. அவர்களிடம் நாம் கோபம் கொள்ளவில்லை. இவர்கள் தங்கள் சொந்த மக்களையே கொல்வார்கள்.
நம் நாட்டின் தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம், நம் முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக சிந்திய ரத்தம் எல்லாமே ஒரு வியாபார நண்பனுக்காக சமரசம் செய்து கொள்ளப்பட்டுவிட்டன. அந்த மாபெரும் சக்தியின் முன்னால் முழுமையாக அடகு வைக்கப்பட்டுவிட்டது.
நான் இதை யார் முன்பாக வேண்டுமானாலும் பேசத் தயார். பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டால் நல்லது.
இந்த யுகத்தில் அமெரிக்காவிலிருந்து இந்திய மக்களுக்கு என்ன கிடைக்கிறது? என்ன பெரிய புதிய தொழில்நுட்பங்கள் கிடைக்கப் போகிறது? எந்த புதிய பல்கலைக்கழகங்கள் வரப்போகின்றன? என்ன புதிய கள் வரப்போகின்றன? என்ன புதிய சலுகைகளை நமது வியாபாரத்துக்கு ட்ரம்ப் கொடுக்கப் போகிறார்? எச் ஒன்று பி வீசா வழங்கப் போகிறாரா? இந்திய மக்களுக்கு குடியுரிமை வழங்குகிறாரா? இந்திய மக்களை கௌரவமாகவாவது அனுப்பி வைப்பாரா?
இவற்றில் என்னென்ன சொன்னார்?
அவர் மோடிஜியோடு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் டெலிகேஷன், அது பின்னர் மோடிஜியோட என்ஏசிகே அதிகாரிகள் பேசினர். பின்பு அவர்கள் ஏலோன் ஐ அழைத்தனர். எவ்வளவு பேச்சுவார்த்தை அமெரிக்காவில் நடைபெற்றன என்பதை நீங்களே பார்த்தீர்கள், ஒளிபரப்பப்பட்டன.
அங்கே இந்திய அதிகாரிகள் அனைவருமே இருந்தனர். அவர்கள் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள்தானே. ஆனால் அப்போது அங்கு ஏலோன் மஸ்க் வந்தார். அவருடன் அவருடைய பெண் தோழி, மூன்று நான்கு குழந்தைகள், இதோடு அவருடைய பெண் தோழியின் தோழி ஆகியோர் வந்திருந்தனர். வந்தார்கள், விளையாடினார்கள், பின்பு போய்விட்டனர். ஏலோன் என் குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்ட வந்திருந்தார்களா என்ன?
இதே போன்ற விஷயம் நேருஜி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங், நரசிம்மராவ், அடல்ஜி ஆகிய யாருக்கு முன்பாகவும் நிகழ்ந்ததில்லை. முதன் முறையாக இது ஏன் நடைபெறுகிறது? இது கவலைக்குரிய விஷயம்.
அதாவது லெப்ட் லிபரல் சென்ட்ரிஸ்ட் என்று எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். இந்திய ஆர் எஸ் எஸ்
கூட யோசித்துப் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இது. நீங்கள் அகண்ட பாரதம் குறித்த கனவு கண்டு கொண்டு இருக்கிறீர்கள். இது என்ன?
இதுதான். அதாவது மோடிதான் உங்களது மிகச்சிறந்த சாதனை என்றால் உங்களது மிகவும் மோசமான விஷயம் எவ்வளவு மோசமாக இருக்கும்?